நம்ம தமிழ் சினிமாவிலிருந்து Ponniyin Selvan 1, Ponniyin Selvan 2, Leo, Thug Life, Captain Miller, the greatest of all time, Indian 2ன்னு 7 படங்கள் IMAX ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகியிருக்கு. எட்டாவது படமாக ரஜினிகாந்தோடைய கூலி ஆகஸ்ட் 14ஆம் தேதி IMAX ஸ்க்ரீன்லையும் ரிலீஸ் ஆகுது. 7 படங்கள் IMAX ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் IMAX கேமராவிலேயே சில சீன்ஸை ஷூட் பண்ணி ரிலீஸ் ஆகிற முதல் தமிழ் படம் கூலி தான். இதனாலேயே கூலி படத்துக்கான IMAX எதிர்பார்ப்பு தமிழக ஆடியன்ஸ் கிட்ட அதிகமாகவே இருக்குது. இப்போ போட்டி என்னென்னா, தமிழ் படங்களை விட பாலிவுட் படங்களுக்கு தான் இந்திய அளவில் IMAXக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போது War 2 படத்துக்கு தான் அதிக IMAX ஸ்க்ரீன்ஸை ஒதுக்குவாங்க. இந்திய அளவில் 33 IMAX screen தாங்க இருக்குது. அதில் 20க்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் பார்த்தோம்னா நார்த் இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ கூலி படத்தை IMAXல ரிலீஸ் பண்ணுறதுல பிக் டாஸ்கே இருக்குது. தமிழகத்தில் 2 ஸ்க்ரீன்ஸ் தான் IMAXல இருக்குது. இப்போது கூலி படமை டார்கெட் பண்ணுறது பாலிவுட்டில் இருக்கக்கூடிய IMAX ஸ்க்ரீனை தாங்க. ஏகப்பட்ட கேரக்டர் போஸ்டர்ஸை விட்ட சன் பிக்சர்ஸ் அமீர்கானுடைய கேரக்டர் போஸ்டரில் தான் கூலி IMAXலையும் ரிலீஸ் ஆகுங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த 33 ஸ்க்ரீன்ஸில் கூலி படத்துக்கு எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் ஃபைனலாக கிடைக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். பட் இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய IMAX ஸ்க்ரீன்ஸில் கூலி தான் ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அப்படின்னா பாலிவுட்டில் பெரும்பாலும் War 2 படத்தை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் ஆன பிறகு கூலி படத்துடைய விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூ ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் கூலிக்கான IMAX screen பாலிவுட்லேயே அடுத்தடுத்த நாட்கள் அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கூலி படம் கண்டென்ட் வைஸாக மட்டும் கிடையாது, விஷுவலாகவும் படக்குழு ரொம்பவே மெனக்கெட்டிருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். நீங்கள் கூலி படத்தை IMAXல பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களா, இல்லை நார்மல் ஸ்க்ரீனில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.